எப்படி இருக்கீங்க? எனக்கு live வர்றது வந்து ஹாய் மக்களே, ஹாய் ஹாய் ஹாய். மேலே தான் வருது, கமெண்ட்ஸ் கீழே தானே வரும். எனக்கு தெரியல, நான் கொஞ்ச நாள் தானே 2-3 டைம் தான் லைவ் போட்டிருக்கேன். ஸோ எல்லாமே எனக்கு மேலே வருது மக்களே. கீழே தானே எல்லாருக்கும் வரும் கமெண்ட்ஸு, பட் மேலே வருது. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த லைவ் என்ன அப்படின்னா ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் தான். எனக்கு தெரியல, நிறைய பேர் கொஞ்ச நாளாகவே இந்த யூடியூப்பில் சந்திக்கிற விஷயந்தான். வீடியோஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நிறையா யூடியூபர்ஸ் இது வீடியோ போடுறவங்களுக்கு தெரியும், யூடியூப் வச்சுருவங்களுக்கு கொஞ்ச நாளாகவே என்ன ஆகுதுன்னா டைட்டில் எல்லாமே தமிழில் நம்ம வைக்கிறது தமிழில் தான் வைக்கிறோம். ஆனால் ஆட்டோமேட்டிக்காகவே அது என்ன ஆகுது அப்படின்னா இங்கிலீஷில் மாறிக்கிறது. Live hi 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 title வந்து இங்கிலீஷில் மாறிக்கிறது மக்களே. அது எதுக்கு அப்படி மாறுதுன்னு தெரியல. நிறைய பேர் கண்டுபிடிச்சிட்டாங்க அந்த டைட்டில் எப்படி தமிழில் திரும்ப மாற்றுறதுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. நான் இன்னும் கண்டுபிடிக்க மக்களே. ஸோ அது என்னன்னு தெரியல. இப்போ கூட ஒரு ஷார்ட்ஸு பாப்பா குட்டி பாப்பா ஷார்ட்ஸ் ஒரு மத்தியானம் போல் போட்டிருந்தேன். அது என்னாச்சு அப்படின்னா டோட்டலாகவே ஃபுல்லாமே ஓன் வாய்ஸ், பாப்பாவோட வாய்ஸ் தான் போட்டிருந்தேன். அவளோட வீடியோ அவளோட வாய்ஸ் தான் நைட் எடுத்தது. நேற்று நைட்டை தான் எடுத்ததை நான் மதியம் அப்லோட் பண்ணியிருந்தேன். ஆனால் அந்த வாய்ஸ் என்ன ஆகுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்னோட ஷார்ட்ஸ் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஆச்சரியமா இருக்கு மக்களே, ஏன் அப்படி மாறிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ அது தெரிஞ்சால் யாராவது மெயில் பண்ணி இந்த பிரச்சனை இருக்குது. நம்ம தமிழில் என்னதான் டைட்டில் கொடுத்தாலுமே அது ஆட்டோமேட்டிக்காகவே இங்கிலீஷில் மாறிக்கிறது. ஸோ யூடியூப் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த இதை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அதுவாகவே இங்கிலீஷில் மாறிக்கிறது. ஆனால் நிறைய பேர் இந்த நிறைய யூடியூபர்ஸ் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, இதை எப்படி திரும்ப நம்ம தமிழில் மாற்றிக்கிறதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டாங்க. நான் இன்னும் கண்டுபிடிக்கல மக்களே, தெரியல, கண்டுபிடிச்சணும். இன்னைக்கு பாப்பா ஷார்ட்ஸை பார்த்தா டோட்டலாகவே மாறி இருக்கு. இத்தனை நாளும் டைட்டில் தான் வந்து இங்கிலீஷில் மாறுச்சு. ஆனால் இன்னைக்கு என்னடான்னு பார்த்தா டோட்டலாக அவளோட வாய்ஸே மாறி அதுவாகவே இங்கிலீஷில் பேசுது. ஸோ அதுதான் ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும்னு நினச்சேன். அதுதான் மக்களே இந்த லைவ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஹாய் ஹாய் ஹாய், சூப்பராக இருக்கேன். ஈவினிங் டைம் லைவ். பாப்பா எங்கன்னு கேட்குறீங்க. பாப்பா தூங்குறா மக்களே. ஸ்கூல் போயிட்டு வந்துட்டா. நேற்று போகலை, உடம்பு சரியில்லைன்னு. இன்னைக்கு தான் ஸ்கூல் போனா. ஸோ பாப்பா தூங்கிட்டு இருக்கா மக்களே. ஹாய் ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நான் ரொம்ப நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன். அதுதான் அந்த சின்ன கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும்னு சொல்லி தான் மக்களே இந்த சின்ன வீடியோ. ஆட்டோமேட்டிக்காகவே இங்கிலீஷில் மாறிடுச்சு. என்ன செய்யணும்னு தெரியல, நான் இன்னும் கண்டுபிடிக்கல. அதை எப்படி தமிழில் மாற்றணும்னு சொல்லி நான் இன்னும் கண்டுபிடிக்கல. சின்ன லைவ் அப்டேட்டாக கொடுத்துருமே. நான் இன்னைக்கு வீடியோ இல்லையா, ஸோ லைவ் போட்ட மாதிரி இருக்கும், நம்ம இன்ஃபர்மேஷன் சொன்ன மாதிரி இருக்குன்றதுக்காக தான் லைவ் வீடியோ. அதுக்காக தான் மக்களே இந்த லைவ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஈவினிங் டைம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாரும் எனக்கு கமெண்ட் பண்ணிடுங்க. நான் மெயிலில் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுறேன். நான் மெயிலில் பார்த்துக்கிறேன் உங்களோட. அதே மாதிரி இது யாருக்காவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா எனக்கு சொல்லிடுங்க. கண்டுபிடிக்க முடியல, நான் இன்னும் கண்டுபிடிக்கல. யாராவது போடுவாங்கன்னு பார்க்குறேன். அது ஆட்டோமேட்டிக்காக தமிழில் மாற்றுறது யாருக்காவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா எனக்கு அங்கே கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க, மெயில் பண்ணிடுங்க. நான் மெயிலில் பார்த்துக்கிறேன்.
ஹாய் ஹாய் ஹாய். சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? Super super. பாப்பா தூங்குறா, ஸ்கூல் போயிட்டு வந்துட்டா. நேற்று தான் ஃபீவர்னு சொல்லி போகல, இன்னைக்கு நல்லபடியாக போயிட்டு நல்லா வந்துட்டா. பால் குடிச்சிட்டு பாப்பா தூங்குறா. அதுதான் மக்களே, சின்னதாக உங்களுக்கு இன்ட்ரோ கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். அந்த இன்ஃபர்மேஷனும் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன் மக்களே. நான் நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன். <laughs> எப்படி இருக்கீங்க? லைக் போட்டிருக்கீங்க, thank you. Like போட்ட எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஹாய் ஹாய் எல்லாருக்கும் ஹாய், பார்க்குற எல்லாருக்கும் ஹாய். எனக்கு கமெண்ட்ஸ் எல்லாம் மேலே போகுதா கீழே போகுதான்னு தெரியல. நிறைய பேருக்கு நம்ம பார்த்துருப்போம்ல, யூடியூப்ல லைவ் போடுறவங்களுக்குலாம் கீழே தான் கமெண்ட்ஸ் வரும். ஆனால் எனக்கு மேலே போகுது. ஒருவேளை சேஞ்ச் பண்ணணுமா என்னன்னு தெரியல. நான் அதை பார்த்துட்டு இன்னொரு நாள் ப்ராப்பராக கீழே வர்ற மாதிரி பார்த்துக்கிறேன். நான் சூப்பராக இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஹஸ்பண்ட் ஆன் the வே மக்களே, வேலையெல்லாம் முடிஞ்சு வந்துக்கிட்டே இருக்காரு. வந்துருவார் சீக்கிரம். ஈவினிங் டைம் இன்னும் கொஞ்ச நேரம் தான் வந்துருவார். ஓட்டி இல்லை அப்படின்னா வந்துருவார், ஓட்டி இருந்துச்சுன்னா லேட் ஆகும். சூப்பராக இருக்கேன். லைக் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. பாப்பா வீடியோவுக்கு சூப்பராக சப்போர்ட் கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி. பாப்பா ஸ்கூல் சூப்பராக போகிறா. நிறைய பேர் அதுவே கேட்டிருந்தீங்க மெயிலில், பாப்பா எப்படி ஸ்கூலுக்கு போகிறா, அழுகலையா என்னன்னு கேட்டிருந்தீங்க. பாப்பா ஃபஸ்ட்டு 2 டேஸ், ஃபஸ்ட்டு நாள் போனால் சூப்பராக ஹாப்பியாக சந்தோஷமாக போயிட்டா. எந்த வித ப்ராப்ளமும் இல்லை. நான் அழுதேன், அவங்க அப்பா அழுதாரு, பட் பாப்பா அழுகலை. சூப்பராக போயிட்டா, ஹாப்பியாக போயிட்டா. ரெண்டாவது நாள் அதே மாதிரி செம்ம ஜாலி. நான் ஸ்கூல் போகிறேன் மம்மி, ஸ்கூல் போகிறேன் மம்மி, செம்ம ஜாலியாக போயிட்டான். பட் அது ஸ்கூல் எப்படி தொடங்குச்சுன்னா வியாழக்கிழமை தொடங்குச்சு. ஸோ வியாழன் வெள்ளி சூப்பராக ஜாலியாக போயிட்டாளா. அதுக்கப்புறம் Saturday Sunday leave. So Saturday Sunday லீவில் வீட்டில் இருந்துட்டு என் கூட இருந்துட்டு திரும்ப மண்டே ஸ்கூல் போகிறப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பயங்கர அழுக மக்களே, பயங்கரமாக அழுக. ஸ்கூல் போக மாட்டேன்ட்டா. போக மாட்டேன்னா எப்படின்னா, மம்மி மிஸ்ஸுகிட்ட வேண்டாம், மிஸ்கிட்ட வேண்டாம் மம்மி அப்படின்னு சொல்லி ஒரே அழுக. அதுக்கப்புறம் ஓரளவு சமாதானப்படுத்தி, ஆனால் அங்கே போய் மிஸ்ஸுக்கிட்ட விட்டோன்னே சரி பாப்பா அழுகுறாளே என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சா, மிஸ்கிட்ட போனோடனே ஹாய்ன்னு சொல்லி ஹக் பண்ணிட்டு போயிடுறா மிஸ்ஸு கூட. எங்களுக்கு ஒரே ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனால் இங்கே வீட்டில் சொல்லும்போது மம்மி மிஸ்ஸுட்ட வேண்டாம் மம்மி, மிஸ்ஸுட்ட வேண்டாம் மம்மி அப்படின்னு சொல்கிறா. ஆனால் அவங்க கிட்ட போனோடனே மிஸ்ஸுட்ட போய் ஜாலியாக போயிடுறா, ஹக் பண்ணி கட்டி பிடிச்சிட்டு போயிடுறா. சில அம்மா அவங்க வேலை பார்க்கும்போது சேட்டை குழந்தை எங்கும் ஓடாமல் இருக்க நீளமான கயிற்றில் கட்டி போடுவார்கள். நீங்க அப்படி கட்டி எப்படியாவது கட்டி போட்டு இருக்கீங்களா? ஐயோ, குழந்தைய அந்த மாதிரி செஞ்சதே இல்லைப்பா.
செஞ்சதே இல்லைங்க. சத்தியமா அந்த மாதிரி செஞ்சதே இல்லை. பாப்பாவே குழந்தை அழுகுறா, அவ கூட இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நான் கூடயே இருக்கேன். நான் எப்பயுமே அந்த மாதிரி கட்டி போட்டதே இல்லை. ஐயோ, நான் ஏங்க நான் குழந்தை பெத்ததே தவம் இருந்து வரம் இருந்து பெத்தேன். 4 இயர்ஸா, 5 இயர், 4 இயர்ஸா குழந்தை இல்லை, 5 இயர்ஸ் தான். 5வது வருஷம் என் கையில குழந்தை கிடைச்சா நான் எப்படி அப்படி பண்ணுவேன்? கட்டி போட்டதே இல்லை. சில அம்மாங்களுக்கு கொஞ்சம் யாரும் ஹெல்ப் பண்ண ஆள் இல்லாதனால அவங்க அப்படி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், தெரியல. நான் அப்படி பண்ணதில்லை. நான் விளையாட்டுக்கு கூட அப்படி பண்ணதில்லை. பாப்பா கட்டி போட்டுட்டு நான் எனக்கு என்னங்க வேலை? பாப்பா பாக்குறதுதான் வேலை. பாப்பாவுமே இப்போ தூங்குறா. அவளுக்கு கேட்கக்கூடாதுன்றக்காக தான் நான் மெதுவா. ஆஹா, நான் பார்த்ததில்ல. நீங்க வேற யாராவது கட்டி போட்டு பார்த்துருக்கீங்களா? இல்லைங்க, நான் அப்படி பார்த்ததில்ல. நான் நேர்ல பார்த்த வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு மம்மியோ டேடியோ இல்லை பேரண்ட்ஸோ பார்க்கல. வேணா நியூஸ்ல அந்த மாதிரி நம்ம எப்பயாவது கேள்விப்பட்டிருப்போம்ல, நியூஸோ பேப்பரோ அந்த மாதிரி. சே ஹாய் சொல்லியிருக்கீங்களா? Hi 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 hi. யாருன்னு தெரியல. ஹாய் ஹாய் ஹாய், எல்லாருக்குமே ஹாய். நான் கேள்விப்பட்டிருக்கேன், பட் நேராக கண்ணார நான் பார்த்ததில்ல. நானும் அப்படி பண்ணதில்லை. நானே வரமிருந்து தவமிருந்து கோயில் கோயிலா அலைஞ்சு குழந்தை பெத்தேங்க. நான் எப்படி அப்படி பண்ணுவேன்? அப்படி பண்றதுக்கு நான் ஏன் குழந்தை பெத்துக்கணும்? ஐயோ வேண்டாங்க. நான் தவமிருந்து பெத்த குழந்தை. பாப்பாவுமே இப்போ தூங்குறா. ஏன் நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, கொஞ்சம் மெதுவா பேசுறதுக்கு காரணம் அதுதான். அவ தூங்க வச்சுட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து பால் குடிச்சிட்டு தூங்குறா. அதுக்காக தான் நான் மெதுவா பேசுறேன். அவ எந்திரிச்சிருக்க கூடாதுல்ல. அவ இருந்தானா லைவ் அவ கூட சேர்ந்து வேணா ஜாலியா 2 டைம் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ லைவும் சரி, அதுக்கப்புறம் அந்த 2 இன்ட்ரோ லைவுமே அப்படிதான் போட்டிருக்கேன். நான் சூப்பரா இருக்கேன். நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க? லைக் போட்ட எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. எல்லாருக்கும் ஹாய். யார் பேராவது சொல்லலை அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க. Hi hi hi. அதுதான் நான் அப்படி பண்ணது இல்லைங்க. இப்போ எதை சொல்லிட்டு இருந்தேன்? பாப்பா அதுக்கப்புறம் அந்த ஃபஸ்ட்டு 2-3 டேஸ், அந்த 1 வீக் ஃபஸ்ட்டு 2 டேஸ் ஹாப்பியாக போயிட்டான்னு சொன்னேன்ல. அதுக்கப்புறம் அந்த 2 டேஸ்க்கு அப்புறம் திங்கள் டு ஃப்ரைடே வரைக்கும் அழுவா வீட்டில். மம்மி அது எப்படின்னா ஸ்கூல் போக மாட்டேன்னு சொல்ல தெரியாது அவளுக்கு. ஸ்கூல் போகலன்னு அழுக மாட்டா. எப்படி சொல்லுவானா, மம்மி நான் மிஸ்ஸுட்ட போகல மம்மி, மம்மி நான் மிஸ்கிட்ட போகல மம்மி அப்படின்னு சொல்லுவா. ஐயோ பார்க்க பாவமாக இருக்கும். நான் போய் நேரில் விட்டுட்டு வருவேன் மிஸ்ஸை பார்த்துட்டு. அப்புறம் மிஸ்ஸை பார்த்தோன்னே ஹக் பண்ணிட்டு ஓடிடுவா. என்கிட்ட ஃபர்ஸ்ட் நாள் மட்டும் மம்மி நான் அவங்க கூடயே வர்றேன் மம்மின்னு அழுதா. ஐயோ ஒரு மாதிரி கூட்டு போயிடலாம் போல இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவள் ஆட்டோமேட்டிக்காகவே இல்லை மம்மி நான் போயிடுறேன்னு சொல்லிட்டு இப்போ நானே இருக்க சொன்னாலும் இருக்கிறது இல்லைங்க மக்களே. அந்த 1 வீக்கு தான் அழுதா. ஸ்கூல் போக மாட்டேன்னு அழுகலை, மிஸ்ஸுட்ட வேண்டான்னு சொல்லி அழுதா. ஏன்னா வீட்டில் ஃப்ரீயாக இருந்துட்டு 3 இயர்ஸ் ஆகுது, நல்ல செம்ம ஃப்ரீயாக இருந்துட்டு அங்கே போய் ஒரு கட்டடத்துக்குள்ளேயே போட்டு அடைச்சி வைக்கவும் அவளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இங்கன்னா ஓடி ஆடி எல்லா இடத்துலையும் விளையாடுவாள், ஒரே இடத்துல போட்டு அடைக்கவும் அவளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக இப்போ டான்னு எந்திரிச்சு மம்மி ஹோம்ஒர்க் பண்ணலைன்னா அதிசயம், எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஹோம்ஒர்க் பண்ணலைன்னா மம்மி அச்சச்சோ நைட் 9 மணி 10 மணி ஆகும்ல, அப்புறம் அச்சச்சோ மம்மி ஹோம்ஒர்க் பண்ணலை மம்மி அப்படின்னு கேட்பா. அவளே கேட்கும்போது எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பி ஆயிரும். ஸோ அந்த அளவுக்கு. அதே மாதிரி ரைம்ஸ்லாம் நான் ஆச்சரியமாக பார்த்தேங்க. ரொம்ப ஆச்சு குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எல்லா தாய்க்கும் இருக்கும்ல, எல்லா பேரண்ட்ஸ்க்கும் இருக்கும்ல ஆசையாக குழந்தைங்க ரைம்ஸ் சொல்கிறது. ஸோ அதெல்லாம் கேட்க பயங்கர எக்ஸைட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்கூலுக்கு அனுப்பின எல்லா பேரண்ட்ஸுக்குமே அந்த ஃபீலிங்ஸ், என்னோடய ஃபீலிங்ஸ் புரியும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அவள் ரைம்ஸ் சொன்னது, ரொம்ப ஹாப்பியாக சொன்னது. நாங்களும் ஆச்சரியமாக பார்த்தோம், பாப்பாவை இவ்வளோ ரைம்ஸ் சொல்கிறா அப்படின்னு. அதே மாதிரி பேச்சும் பயங்கரமாக பேசுகிறா மக்களே. வீட்டில் இருக்கிற வரைக்கும் நல்லா பேசுவா. இப்போ என்னன்னா கொஞ்சம் அதிகார பேச்சா இருக்கு. ஆமாம், பயங்கரமாக பேசுகிறா, அந்த மாதிரி இருக்குது. வீட்டில் இருந்த வரைக்கும் சைலண்ட்டாக பேசிட்டு ஸ்கூல் போனோடனே பயங்கர ஆக்டிவாக இருந்து அந்த மாதிரி ஆயிடுச்சு. டோட்டலாகவே மாறிட்டா. 1 மந்த் 4 வீக்லேயே நல்ல டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுச்சு. குழந்தை சூப்பராக ரைம்ஸ் சொல்கிறதா இருக்கட்டும், அழகாக சமத்தா ஸ்கூல் போகிறதா இருக்கட்டும், அவகிட்ட இருந்து அந்த கேட்குற விஷயங்கள் ஒவ்வொன்றும் பயங்கரமாக இருந்துச்சு. கொஞ்சம் பேச்சு தான் மக்களே பயங்கரமாக இருக்குது. எப்படி சொல்கிறதுனா அதிகார பேச்சுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பேசுகிறா. இப்போ குட்டி குழந்தையிலே அந்த மாதிரி பேசுகிறா. பசங்களோட பேசுவாள்ல, ஸோ அதில் பேசி பேசி பழகிக்கிட்டா போல. ஆனால் அதையும் கேட்க நல்லா தான் இருந்துச்சு. அதான் சொல்லுவாங்களே, யாழ் இனிது குழல் இனிது, யாழ் இனிது குழல் இனிது என்பார்கள் மழலை சொல் கேளாதோர் அப்படின்வாங்களே, அந்த மாதிரி தான் குழந்தைங்க என்ன பேசினாலும் இப்போ அழகு தானே. ஸோ அதை ரசிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஹாய் மக்களே, அவ்வளோதான். இந்த இன்ஃபர்மேஷன் தான் சொல்லணும்னு நினச்சேன். இப்போ என்னன்னு தெரியல மக்களே, ரொம்ப நாளாகவே அந்த இங்கிலீஷில் மாறிக்கிறதுல டைட்டில் அதை எப்படி தமிழில் மாற்றணும்னு தெரிஞ்சால் யாராவது கமெண்ட் பண்ணிடுங்க. நானுமே அதை பார்த்துக்கிறேன், நானுமே ட்ரை பண்ணுறேன். யாராவது பண்ணியிருக்காங்களா அதை எப்படி மாற்றணும்னு தெரிஞ்சுக்கிறேன். ப்ளஸ் வந்து இன்றைக்கி பாப்பா ஷார்ட்ஸ் வீடியோவுமே அது ஆட்டோமேட்டிக்காகவே குழந்தை வாய்ஸில் வராமல் வேறு ஏதோ இங்கிலீஷில் பேசிகிட்டு இருக்கு. அது எப்படின்னு தெரியல மக்களே. அந்த இன்ஃபர்மேஷன் சொல்லணுன்றக்காக தான் வந்தேன். ஓகே மக்களே, பாய். இந்த லைவை முடிச்சுக்கலாம். பார்க்குற எல்லாரும் லைக் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் மக்களே, இந்த இன்ஃபர்மேஷன் தான் சொல்லணும்னு நினச்சேன். பாய் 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 மக்களே, லைவை முடிச்சுக்கிறேன். பாய். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்கள் எல்லாம் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஆமாம் மக்கள், இன்னைக்கு டியூஸ்டேல கேள்வி கேட்டிருந்தாங்க. இன்னைக்கு டியூஸ்டேனால காலையிலே சாமி கும்பிட்டேன், இருந்தாலும் ஈவினிங் விளக்கு போடுவேனா, ஸோ அதனால தான் சாமி கும்பிட்டுட்டே வந்தாச்சு. ஹாய் ஹாய் மக்களே. ஓகே மக்களே, பாய். லைவ் முடிச்சுக்கலாம். இன்னொரு நாள் லைவ்ல பார்க்கலாம். ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருந்துச்சு அப்படின்னா நான் லைவ்லேயே அப்டேட் பண்ணுறேன். இதுதான் இந்த அவசரமாக அந்த லைவ் வந்தது. பாய் மக்களே, பாய்.